அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு கழுதையால் வரும் ரூபாய் 1 கோடி பணம் யாருக்கு, உங்களுக்குத்தான் என்ற தலைப்பில் பஞ்சாங்கங்களில் 5வது அங்கம் என்று சொல்லக்கூடிய கரணம் என்ற பிரிவில் தைதுலை கரணத்தில் பிறந்தவங்க தான் இந்த பணத்துக்கு அதிபதி, இந்த யோகத்துக்கு அதிபதி, சகல சௌபாகியங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களை, பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயா, நான் வாழ்க்கையில் படாத கஷ்டம் இல்லை, அதனால் படாத வேதனைகள் இல்லை, நான் அனுபவிக்காத துன்பங்களே இல்லை, இதுக்கு தீர்வும் இல்லை, நான் போகாத கோயிலும் இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை, நான் செய்யாத பரிகாரமும் இல்லை, தொழிலில் நஷ்டம், வீட்டில் கஷ்டம், தொட்டதெல்லாம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க தைதுலை கரணத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பதிவை விட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கான விளக்கம் கண்டிப்பாக கிடைச்சிரும், உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தீர்வை கொடுக்கறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நண்பர்களே, உங்களோட சுய ஜாதகத்தில் திதி சரியில்லை, நீங்கள் பிறந்த திதி சரியில்லை, நீங்கள் பிறந்த கிழமை சரியில்லை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் சரியில்லை, நீங்கள் பிறந்த நாமயோகம் சரியில்லை, இந்த நாலுமே சரியில்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கரணம் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை அந்த கரணம், அந்த கரணத்தினுடைய அதிபதி கண்டிப்பாக அந்த கரணத்தின் மூலமாக வணங்கக்கூடிய தெய்வம் உங்களை வாழ வைத்து விடும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஜாதக கட்டமே சரியில்லைங்க. ஜோதிடர் பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, வேலைக்கு போய் கஞ்சி விடுங்க, தொழில் பண்ணாதீங்க, தொழில் பண்ணால் நஷ்டப்படுவீங்க, நீங்கள் தொழில் பண்ணால் நஷ்டப்படுவீங்க, வேலைக்கு போங்க. சில பேர் வேலையை நீங்கள் செய்வானா, உங்களுக்கு தொழில் யோகம் இருக்குது, நீங்கள் தொழில் பண்ணுங்க, அதில் கோடீஸ்வரராக வருவீங்க, பெரிய தொழிலதிபராக வருவீங்க அப்படின்னெல்லாம் ஜாதகத்தில் சொல்கிறாங்க. அரசு உத்தியோகம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நான் எந்த துறைக்கு போனாலும் ஒரு சிறந்த ஒரு அதிகாரியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பொறுப்புமிக்க அதிகாரியாக இருப்பேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் என் ஜாதகத்தை பார்த்து உனக்கு எந்த ஒரு யோகமும் இல்லை, நீ வாழ்க்கையில் முழுவதும் கஷ்டம்தான் படுவ அப்படின்னா கூட உடச்சே பேசுகிறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் கேள்விதான். இதுக்கெல்லாம் காரணம் ஜாதக கட்டம் சரியில்லை, மற்ற நான்கும் பிரிவுகளும் சரியில்லை, ஆனால் கர்ணம் வலுவாக இருக்கின்றது அப்படிங்கிறத தேடி கண்டு பிடிச்சு அந்த கர்ணநாதன் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எத்தனையாவது பாவகத்தில் இருக்கிறார், அந்த பாவகத்தின் மூலமாக நிறைய நீங்கள் நன்மைகளை அடைஞ்சே தீருவீங்க அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லலாம். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
அப்படிப்பட்ட கரணங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடியது 11 கரணங்கள் இருக்குது. அந்த 11 கரணங்களில் நான்காவது கரணமாக வரக்கூடியதான் தைதுலை கரணம். இந்த தைதுலை கரணத்தில் பிறந்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வாழ்க்கையில் படாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து சரியான முறையில் அந்த கரணம் பற்றிய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். அந்த கரணத்தினுடைய அதிபதியை நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அந்த கரணத்தினுடைய பகவானை நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். வணங்கக்கூடிய தெய்வ வழிபாடு முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். இதை கண்டிப்பாக தெரிஞ்சு நாம் அதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை கட்டி காப்பாற்றி முன்னேற்றமான பாதையில் கொண்டு வந்து விடக்கூடியவங்க அந்த கருணநாதர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த தைதுளை கரணத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்லவங்க, சிக்கனமான செலவாளிகள், ஒரு பொறுப்பு மிக்க ஆட்கள், பக்குவமான ஆட்கள், மற்றவங்க சண்டை போட்டால் கூட ஓடி போய் அவங்களுக்கு சமாதானம் செய்யக்கூடிய ஆட்கள். அந்த மாதிரி ஒரு பொறுப்பு மிக்க மனிதர்கள் தான் இந்த கரணத்தில், தைதுளை கரணத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியில முடியணும். எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை நன்றாக இருக்க வேண்டும். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை சிறந்து விளங்க வேண்டும். எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கணும். அதன் மூலமாக நான் நஷ்டத்தை சந்திக்கக்கூடாது, எனக்கு லாபம் கிடைக்கணும், என் தொழிலும் என் குடும்பமும் வளமாக ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு இவங்க நினைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது எல்லாரும் நினைக்கிறது தான். ஆனால் இந்த கரணத்தினுடைய தைதுளை கரணத்தினுடைய அதிபதி சுக்கிரன், அவர் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. அந்த இடத்தின் மூலமாக கரணநாதன் கண்டிப்பாக சுக்கிரன் நல்ல பலன்களை தந்தே தீர்வார் அப்படின்னு சொன்னால், அந்த கரணத்திற்கு உரிய தேவதை அதிதேவதை என்று சொல்லக்கூடியவர்கள் பித்ருக்கள் தான். கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டும், மறக்காமல் முன்னோர்களை வழிபட வேண்டும். அந்த பித்ருக்கள் தோஷம் இருந்தால் கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்தும். புரியுதுங்களா? அப்போ இந்த பித்ருக்கள் சாபத்தை நீக்க வேண்டும் அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக அவங்கள வணங்கினா நமக்கு அவங்க தான் தேவதைகள். அவங்கள வணங்கிட்டாலே அவங்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். தோஷம்னு நான் சொல்ல வரல. அவங்கள வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தைதுளை கருணக்காரவங்க கண்டிப்பாக நல்லா வருவாங்கன்னு அர்த்தம். அதுக்கு அப்புறமா உங்களுடைய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஜேஷ்டாதேவி கோயில். இந்த ஜேஷ்டாதேவி கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த அதுக்குள்ள பரிகாரங்களாக செஞ்சு, அதாவது மல்லிகைப்பூ கொண்டு அந்த அம்மனுக்கு கொடுத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சேஷ்டாதேவி வந்து நம்மளை காக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
உங்களுக்கான விலங்கு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கழுதை அப்படிங்கிறது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் கழுதை படத்தை வாங்கி வாங்கி வீட்டில் மாட்டி வச்சிருந்தாங்க. ஏன்னா என்னை பார் யோகம் வரும், என்னை பார் யோகம் வரும்னு சொல்லி. ஆனால் கழுதை படம் மாட்டி வச்சிருந்தவங்க எல்லா பேர்த்துக்கும் யோகம் கிடைச்சதானா கிடைக்கவே கிடைக்காது. அதில் ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும். அவங்க தான் இந்த தைதுலை கரணத்தில் பிறந்தவங்க. மற்றவங்க கழுதையை பிடிச்சி கட்டி போட்டால் கூட யோகம் கிடைக்காது. கழுதைக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து அலங்காரம் பண்ணி பச்சா கூட அந்த யோகம் கிடைக்காது. ஆனால் இந்த தைதுலை கரணத்தில் பிறந்தவங்க கழுதையை பார்த்தாலே அவங்களுக்கு யோகம்தான். அது குட்டிச்சோவரில் படுத்து கிடந்த போது கூட இவங்க பார்த்தா கூட அது யோகம்தான். அப்பேற்பட்ட கழுதை வந்து இவங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய விலங்கு. அப்போ கழுதை முகத்தில் முழிங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல அந்த கழுதையினுடைய உருவத்தை வைங்க, அந்த படம் அதை வைங்க. பாக்கெட், மணி பர்ஸ் எல்லா இடத்துலையும் சின்னதாக ஒரு கழுதை படத்தை வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் அது மூஞ்சில் முகத்தில் வந்து நீங்கள் முழிச்சிட்டு போகலாம். அது உங்களுக்கு நற்பலனை தரும், நல்ல யோகத்தை தரும். அதேமாதிரி நீங்கள் வந்து எள் தானம் அடிக்கடி பண்ணுங்க. எள்ளு வாங்கி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிற போது உங்களுக்கு அந்த கரணத்துடைய பலன் முழுசாக கிடைக்கும். அந்த தேவர்களுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்க ஏதாவது பிரச்சனை சண்டை சத்தத்துக்காக அவங்க போய் சும்மா பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்தி விடலாம். இந்த சமாதானப்படுத்துறது தான் உங்களுக்கு மிக மிக ஒரு வலிமையான ஒன்று. இதன் மூலயமாகவே உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கு. புரியுதுங்களா? இவ்வளவெல்லாம் இந்த தைதுலை கரணத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் வணங்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், தெய்வ வழிபாடுகள், கர்ணநாதன் வழிபாடுகள் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கர்ணநாதன் பலம் பெறுவார். அவர் பலம் பெற பலம் பெற சுக்கிரன் அப்படின்றாலே என்னது? நவ நாகரிகமாக, அந்தஸ்தாக, கௌரவமாக, நல்ல சிறப்பு மிக்க வாகனங்களை பெற்று, அலங்கார பொருள்களை பெற்று, அலங்கார ஆடை ஆபரணங்களை பெற்று மாட மாளிகைகளில் உங்களை வாழ வைப்பார். இந்த சுக்கிரன் தான் அதற்கு காரகன். அப்போ இவர் வலுப்பெற வலுப்பெற உங்களுக்கு எல்லா யோகமும் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதேமாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருள்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது எல்லாமே இது வந்து இவங்களுக்கு நல்ல யோகமான தொழிலாக இருக்கும். ஃபேஷன் டெக்னாலஜியெல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்கும். டூரிஸ்ட் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்களாம் நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கும். அந்த வாகனத்திலெல்லாம் கழுதப்படம் வச்சா கண்டிப்பாக ஓடும், சிறப்பாக இருக்கும். என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இது இருக்கணும். காலையிலையும் சாயங்காலமும் அது முகத்தில் முழிங்க, கண்டிப்பாக சிறப்பாக வருவீங்க.
ஜேஷ்டா தேவி வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சரி, அங்கே போக முடியலை அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்க பெருமாளை வணங்குங்க. புதன்கிழமை காலையில் விஸ்வரூப தரிசனம் பண்ணுங்க. அந்த தரிசனத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் அதே மாதிரி எந்த நட்சத்திரத்துக்காரவங்க அப்படின்ட்டு சொல்லி பார்த்து பழகுறதுன்னு ஒன்று இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உதவி செய்யறதுக்குன்னு சில பேர் வருவாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாமே திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த நட்சத்திரக்காரவங்களோட நீங்கள் சவகாசம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தடுக்கி விழுந்தாலும் அவங்க தூக்கி விட ஓடி வருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விசுவாசமாக இருப்பாங்க. இந்த நட்சத்திர நாட்களை எல்லாம் நீங்கள் வந்து என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு யோக பலனையே தரும். புரியுதுங்களா? அப்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற வேண்டும். வலிமையாக இருந்துட்டார்னா பிரச்சனை இல்லை. அந்த வலிமையாக இருக்கின்ற அதாவது ஆட்சி உச்சம் நட்பு அப்படிங்கிற இதில் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுக்கிர தசையெல்லாம் நடந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ இன்னொரு விஷயம் இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ மேச லக்னமாக இருக்குது, 2 7ஆம் அதிபதி அவர் மாரகாதிபதினு சொல்லுவாங்க. அப்போ அந்த சுக்கிர திசை அப்படிங்கிற வந்து அவங்களுக்கு சில நேரங்களில் வந்து கஷ்டங்களை கொடுக்கும். அந்த கஷ்டங்களை கொடுக்கின்ற போது கூட நீங்கள் அந்த தெய்வ வழிபாடு, சேஷ்டா தெய்வ வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அவர் பலம் பெறுவார். பித்ருக்களை வணங்கினீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் பலம் பெற்று நமக்கு நல்லதையே செய்வார். ஆக கர்ணநாதன் அப்படிங்கிற வகையில் இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அவரை வந்து பலப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக மாறும். செய்தொழில் மேம்படும். நீங்கள் எந்த துறையில் போனாலும் சிறப்பாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். அப்போ இந்த சுக்கிரனை வழிபடுகின்ற பொழுது, கழுதையினுடைய உருவத்தை நம்மை பார்க்கின்ற பொழுது, ஜேஷ்டாதேவியை வழிபடுகின்ற பொழுது நமக்கு என்ன தொழில் செஞ்சாலும் அதன் மூலமாக நல்ல வருமானம், அதாவது காசு பணம் பெருகும். காலபுருஷனுக்கு இரண்டாவது இடம்ன்ற தனவாக்கு குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவர், கோடி கோடியாக பணத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் தான். அவரை நல்லா அவங்க ஜாதகத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் தைதுளை கரணத்தில் பிறந்துட்டு நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னு அர்த்தம், அதனுடைய வழிமுறைகளை பின்பற்றலைன்னு அர்த்தம். இப்போ இதையெல்லாம் நீங்கள் பின்பற்றி கண்டிப்பாக வழிபாடு முறைகளை செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தைதுளை கருணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே கிடையாது அப்படிங்கிறது தான். இந்த அற்புதமான கரணத்தில் பிறந்திருக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் நீங்கள் அதை உற்று நோக்கி அந்த கருணநாதனை வந்து பலப்படுத்தலைன்னு அர்த்தம். கண்டிப்பாக கருணநாதனை பலப்படுத்துங்க, ஜேஷ்டா தேவியை வணங்குங்க, உங்களுக்கு எல்லா அருளும் கிடைக்கும். அதே மாதிரி புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு ஸ்ரீரங்க பெருமாளை வணங்குங்க.
அந்த அதிகாலையில் வரக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தில் நீங்கள் கலந்துக்கங்க. கண்டிப்பாக சிறப்பான பலனை கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நன்றாக வளமாக சகல செல்வங்களும் பெற்று கோடியாக கோடிக்கு மேல் கோடியாக பணம் சம்பாதித்தும் வாழலாம் அப்படின்னு கூறி மற்றொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.